World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஃபர்ஸ்ட் ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகத்தில் எந்த கிரகம் வலிமையா இருக்கோ அந்த கல்லை நீங்க லைஃப் லாங் போட்டுக்கலாம். அந்த கல்லை வந்து நம்ம லைஃப் லாங் போட்டுக்கலாம். ரெண்டாவது, தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கல் போடணுமா? இப்போ வந்து சார் எனக்கு சனி திசை நடக்குது 19 வருஷம், அப்ப அந்த 19 வருஷத்துக்கு ஒரு கல் போடணுமா? சார் எனக்கு வந்து ஒரு குரு புத்தி நடக்குது, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நடக்குது, அந்த 3 வருஷத்துக்கு மட்டும் கல் போட்டுக்குமா அப்படின்னு ஒரு நிறைய பேர் கேட்கிறாங்க. அதாவது ராசி கட்டத்துல ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அந்த ராசி கட்டத்துல எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அதனுடைய கல்லை நீங்க லைஃப் லாங் போட்டுக்கோங்க. எப்பயுமே நீங்க வந்து லிஸ்ட் எடுத்துடுறீங்க எந்தெந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு, வீக்கா இருக்கு, கெட்டு போயிருக்குன்னு சொல்லி. தசாபுத்தி வரும்போது என்ன பண்ணணும், என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் உங்க ஜாதகத்துல வலிமை குறைஞ்சிருக்காரா அல்லது வலிமை அதிகமா இருக்காரா அல்லது கெட்டு போயிருக்காரான்னு பாருங்க. கெட்டு போயிருந்தா அந்த கல்லை போடக்கூடாது. வலிமை அதிகமா இருக்காரு, வலிமை குறைஞ்சிருந்தா அந்த கல்லை போட்டுக்கலாம். அது எவ்வளவு பீரியட், அந்த தசை முடியக்கூடிய காலகட்டம் வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த தசை முடியக்கூடிய காலகட்டம் வரைக்கும் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இப்படிதான் அந்த கான்செப்ட். இது ராசி கட்டப்படி இருக்கக்கூடிய வலிமையா இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத நீங்க லைஃப் லாங் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி மாத்தணும் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து போட்டுக்கலாம். அப்ப இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ்ல நம்ம கல்லை பயன்படுத்தக்கூடிய விதத்தை பயன்படுத்திக்க முடியும். இதுல மூணாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. மூணாவதா என்ன ஆஸ்பெக்ட்னா, இப்ப இந்த ராசி கட்டத்துல சில பேருக்கு நிறைய கிரகம் வலிமையா இருக்கும், சில பேருக்கு ஒரு சில 2-3 கிரகம் வலிமை குறைவா இருக்கும். இப்படி நிறைய கல் வரும்போது எப்படி சார் எல்லா கல்லும் போட்டுக்க முடியாதுல்ல? இப்போ சில பேருக்குலாம் பாருங்க, சூரியன் வலிமையா இருக்கு, சந்திரனும் வலிமையா இருக்கு, செவ்வாயும் வலிமையா இருக்கு, இது எல்லா கல்லையும் போட்டுக்கலாமா? ஸோ இங்க என்ன பண்ணணும்னா, இங்க எல்லா கல்லும் போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். ஆனால் மூணாவது ரூலா உங்களுடைய நீட் என்ன தேவை, அதுக்கேற்ற மாதிரி கல் போட்டுக்கிறது. அப்படின்னா சில பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கலாம், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கலாம், சில பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், பிஸ்னஸ்ல வருமானம் நல்லா வரணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க எப்படிப்பட்ட கல் போடணும், அந்த கிரக காரகத்துவத்திற்கு உண்டான கல்லை போடணும். அந்த கிரக காரகத்துவத்துக்கு உண்டான கல்லை போடணும்.
அந்த கிரக காரகத்துவத்துக்கு உண்டான கல்லை போடணும். அப்ப அந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவைக்கான காரகம், இப்ப லைக் வந்து ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதா ஒரு தேவை. குழந்தைக்கான காரக கிரகம் குரு. அதே குழந்தைக்கான காரக பாவம் என்ன? ஐந்தாம் பாவம். ஸோ தேவைக்காக கல்லு போடும்போது நீங்க என்ன செக் பண்ணணும் தெரியுங்களா? குரு நல்லா இருக்காரா, ஐந்தாம் பாவம் நல்லா இருக்காரா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் நீங்க போடணும். ஏன்னா இது ராசி கட்டத்துல எனக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துடைய கல்லு போட்டுக்கிறங்கிறது ஒரு காமனா நீங்க போட்டுக்கிறீங்க. தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியே ஆக்டிவேட் பண்றதுக்கு போட்டுக்கிறீங்க. ஆனா ஒரு பர்டிகுலர் தேவைக்காக போடும்போது இந்த ரெண்டு விஷயத்த முக்கியமா கவனிக்கணும். அப்ப அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? உங்களோட தேவை என்னவோ அந்த தேவைக்கான கிரகம் என்ன, பாவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஒரு ஜெம்ஸ்டோனை பயன்படுத்துறீங்க அப்படின்னா குரு நல்லா இருக்காரு அப்படின்னா குரு கல்லை போட்டுக்கோங்க. ஓகே. அப்படி கூடவே குரு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல ஐந்தாம் பாவமாவது நல்லா இருக்கணும். அந்த ஐந்தாம் பாவத்துக்கு ஒரு அதிபதி வருவார். அது ஒவ்வொரு லக்னத்திற்கும் மாறுபடும். இப்ப விருச்சிக லக்னமா இருந்தா குரு வரும், சிம்ம லக்னமா இருந்தா குருவே வந்துருவார். காரக கிரகமும் பாவ அதிபதியும் ஒரே கிரகம் தான். ஆனா மற்ற லக்னக்காரங்களுக்கு மாறும். இப்ப மகர லக்னமா இருக்கு, அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரனா வருவார். அப்ப சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்க என்ன பண்ணிக்கலாம், டைமண்டை போட்டுக்கலாம் குழந்தை பாக்கியத்துக்காக. அதுக்கு என்ன பண்ணணும், அந்த பாவத்தோட அதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். அது எப்படி சார் பாக்குறது? இப்ப பார்த்த மாதிரி தான் ஐந்தாம் பாவத்தோட அதிபதினு ஒரு கிரகம் வருவாரா, அந்த கிரகத்துக்கு எப்படி செக் பண்றது? வலிமை குறைஞ்சிருக்காரா, வலிமையா இருக்காரா, கெட்டு போயிருக்காரான்னு. இப்ப பார்த்தா அந்த 10 ரூல்ஸ் ஒவ்வொரு இதுலையும் பார்த்தா பார்த்தீங்களா, அதே ரூலை அப்ளை பண்றீங்க, அதே ரூலை அப்ளை பண்ணணும். ஸோ இந்த தேவைக்காக பார்க்கும்போது, இந்த பாவத்துக்காக எடுக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு ரூல் பார்க்க வேண்டியது இருக்கு. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூல் பார்க்க வேண்டியது இருக்கு. அது என்ன ரூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாவத்துக்காக பார்க்கும்போது 6, 8, 12 மறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். 6, 8, 12 மறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். இந்த ரூல் வந்து வலிமையா இருக்கிறதுல எடுத்துக்கிறதா, வலிமை குறைவுல எடுத்துக்கிறதா, கெட்டு போயிருக்கிறதுல எடுத்துக்கிறதா அப்படின்னு பார்த்தா இந்த ரூலை வந்து நம்ம எதுலையும் சேர்த்த வேண்டாம், பாவத்துக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது கெட்டு போயிருந்தாலும், இது மேக்சிமம் இந்த மாதிரி இருந்தால் கெட்டு போயிருக்குன்னு எடுத்துக்கணும். கெட்டு போயிருந்தாலும் அதை வந்து நம்ம ஆல்டர்னேட் பண்ணிக்க முடியும், பரிகாரம் பண்ணிக்க முடியும். அதனால பயப்பட தேவையில்லை. ஆனா நான் முன்னாடி என்ன சொல்லி கொடுத்தேன், கெட்டு போயிருக்கிற ரூல்ல வந்துட்டா அதுக்கு பரிகாரம் கிடையாது, ஆல்டர்னேட் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அதனால நீங்க இந்த எந்த ரூலையும் சேர்த்த வேணாம், இதுக்கு ஆல்டர்னேட் இருக்கு. ஜென்ரலா பாருங்க, இப்போ ஒருத்தங்களுக்கு 5ஆம் அதிபதி 8ல மறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அந்த கல்லை பயன்படுத்தக்கூடாது, அந்த கல்லை பயன்படுத்தக்கூடாது. குழந்தை பாக்கியத்துக்காக போடணும்னு நினைக்கிறாங்க, 5ஆம் அதிபதி 8ல மறைஞ்சிருச்சு. ஆனால் அவங்க ஒருவேளை 6, 8, 12 காரகத்துவ தொழிலை செய்யறவங்களா இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு டாக்டராகவோ அதே மாதிரி ஒரு போலீஸாகவோ ஒரு லாயராகவோ ஒரு அஸ்ட்ராலஜராகவோ அல்லது ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்காங்க, ஒரு நர்ஸா இருக்காங்க, ஃபார்மசி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி 6, 8, 12 பாவம் தொழிலை பண்றவங்களா இருந்தால், 6ல மறைஞ்சிருந்தா 6ஆம் பாவ தொழில், 8ல மறைஞ்சா 8ஆம் பாவ தொழில், 12ல மறைஞ்சா இப்ப வெளிநாட்டுல இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஏர்போர்ட்ல வேலை பார்க்கலாம், ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கலாம், இல்ல ஜெயில வேலை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கிறவங்க அந்த கல்லை பயன்படுத்திக்கலாம். சார் நான் அந்த துறையில எதுலையுமே இல்லைன்னா உங்களோட 5ஆம் பாவ அதிபதி எங்கேயா போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த கல்லை பயன்படுத்தக்கூடாது. அட்லீஸ்ட் கிரகம் நல்லா இருந்தா அந்த கல்லை பயன்படுத்திக்கலாம். கிரகமும் சரியில்லை, 5ஆம் பாவமும் சரியில்லைன்னா அப்போ உங்க தேவைக்கான விஷயத்த நீங்க ஜெம்ஸ்டோன் மூலியமா பூர்த்தி பண்ண முடியாது. ஜெம்ஸ்டோன் மூலியமா பூர்த்தி பண்ண முடியாது, அதுக்காக பரிகாரம் பண்ணிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணிக்கணும், ஜென்ரலாவே நம்ம ராசி கட்டத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துக்கு போட்டுக்கலாம், தசாபுத்திக்கு போட்டுக்கலாம். அந்த தேவையை பூர்த்தி பண்ற விஷயத்துல இந்த குருவும் ஐந்தாமும் நல்லா இருக்கணும். அப்படி கெட்டு போயிருந்தாலும் இந்த துறையில இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும் தெரியுங்களா? அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. சார் நான் எந்த துறையிலையும் இல்லை அப்படின்னா நீங்க அந்த கல்லை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சூழல்ல வரீங்கன்னா அஸ்ட்ராலஜி கத்துக்கோங்க, ஜோதிடத்துக்குள்ள வந்துடணும். ஏன்னா ஜோதிடத்துக்குள்ள வந்து படிக்க ஆரம்பிச்சா மருத்துவம், கேரியர் அஸ்ட்ராலஜி இந்த மாதிரி எல்லாத்தையும் படிக்கும்போது 6, 8, 12 அங்க வேலை செய்யும். ஒரு ஜோதிடருக்கு எப்பயுமே 6, 8, 12 இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்ப அங்க பாதிப்பை கொடுக்காது. அந்த மாதிரி இந்த கான்செப்டை நம்ம எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இந்த ரூல் 6, 8, 12 எதுக்கு மட்டும் பயன்படுத்த சொல்லியிருக்கேன்? பாவத்தோட அதிபதிக்காக தான் பயன்படுத்த சொல்லியிருக்கேன். ஓகே, ஏன்னா ஒரு பாவத்தோட அதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. அதிலே விதிவிலக்கு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஒருவேளை சார் எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு ஆப்ரேஷன் நல்லா நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க. அப்ப அதுக்கான அமைப்பு 6, 8, 12ஆம் அதிபதி. 6, 8, 12ஆம் அதிபதி 6, 8, 12 இருந்தால் நல்லது.
அப்ப 6ஆம் அதிபதியோடைய கல்லை போடணும்னா அவங்களுக்கு 6, 8, 12 போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னா அதை போட்டுக்கலாம். ஆனா வேற இடத்துல இருந்தா போடக்கூடாது, வேற இடத்துல இருந்தா போடக்கூடாது. இது ஒரு அமைப்பு. இதுல விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உபயலக்கணக்காரங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. உபயலக்கணத்துக்கு எப்படி விதிவிலக்கு அப்படின்னா, உபயலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப வந்து சார் எனக்கு மன நிம்மதியே இல்லை, ஒரு தனுஷ் லக்கணத்துல பிறந்திருக்காங்க, சார் எனக்கு மன நிம்மதி இல்லை, மன நிம்மதியை சரி பண்றதுக்காக நான் கல்லு போடுறேன் அப்படின்னா யாரை பார்க்கணும்? லக்ன பாவத்தை பார்க்கணும். யாரை பார்க்கணும்? லக்ன பாவத்தை பார்க்கணும். அப்ப அதை லக்னாதிபதினு சொல்லுவாங்க. அப்ப அந்த லக்னாதிபதி உபயலக்னக்காரங்களுக்கு 1, 4, 7, 10 இருந்துச்சுன்னா அப்ப அது வந்து கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப அவங்க அந்த கல்லை யூஸ் பண்ணக்கூடாது. இதே 6, 8, 12 மறைந்து விட்டதுன்னா இந்த அதிபதிகள் 6, 8, 12 மறைந்தால் அது ஓகே, போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 6, 8, 12 மறைஞ்சதுன்னா அதை பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அதே 1, 4, 7, 10 இருந்துச்சுன்னா அந்த கல்லை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து என்ன பண்ணும், கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுத்துரும். வேற வீட்டுல இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், 2, 5 இப்படி இருந்தா பயன்படுத்திக்கலாம். ஆனா 1, 4, 7, 10 அதிபதிகள் 1, 4, 7, 10 இருக்கக்கூடாது, 6, 8, 12 மறையணும். இது எதுக்காக, எங்க இந்த ரூலை எடுத்துட்டு வரோம், எங்க அப்ளை பண்றோம், ஒரு ஸ்பெசிஃபிக்கா தனியா அப்ளை பண்றோம்னா, நீங்க ஒரு தேவைக்காக ஒரு கல்லு போடுறீங்க, ஒரு விஷயத்தை நீங்க அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கல்லு போடுறீங்கன்னா இந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு போட்டுக்கிறோம்னு அர்த்தம். அந்த பாவத்தோட அதிபதிக்காக தான் இந்த ரூலை பாக்குறோம். 6, 8, 12 மறைஞ்சிருக்கான்னு பாக்குறது. விதிவிலக்குல 6, 8, 12ஆம் அதிபதியா வரும்பொழுது அவர் போய் 6, 8, 12 மறையணும். அதுக்கப்புறம் உபயலக்கணக்காரங்களுக்கு மட்டும் இது ஒரு விதிவிலக்கா எடுத்துக்கணும். ஸோ இப்படிதான் நாம இந்த நவ ரத்தனங்களை பயன்படுத்தணும். ஓகே, இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரொசீஜரா எடுத்து அவங்களுக்கு ஜெம் ஸ்டோனை சொல்லணும். சரி, ரைட். இது வந்து ஒரு கான்செப்ட். நம்ம எல்லா கான்செப்டும் படிச்சிட்டோம்னா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தையே வச்சு அதை ஈஸியா எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு கிரக காரகத்துவம் பாவ காரகத்துவம் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். கிரக காரகத்துவம் ஒரு பாவ காரகத்துவம் இருக்கு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த நவரத்தனங்களை குறிக்கக்கூடிய கிரகம் என்ன சார்? ஒவ்வொரு கிரகத்துக்கும் நவரத்னம் இருக்கு. ஆனா பொதுவா ஜெம்ஸ்னாலே அதனுடைய ஒரு வைப்ரேஷனை வைத்திருக்கக்கூடிய கிரகம் யாரு தெரியுங்களா? சந்திரன். கிரகம் யாரு? சந்திரன். பாவம் யார் தெரியுங்களா? ரெண்டாம் பாவம். ஏன் இந்த ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய மோதிரத்தை எங்க போடுறோம்? நம்மளுடைய விரல்கள்ல போடுறோம். சார் நான் வந்து ஜெம்ஸ்டோனை வந்து ஒரு டாலரா போட்டுக்கிறேன் சார், அப்போ மூணாம் பாவம். நான் ஜெம்ஸ்டோனை ஒரு டாலர் பண்ணி நான் இடுப்புல கட்டிக்கிறேன் சார், ஏழாம் பாவம். அதை நீங்க எங்க பயன்படுத்துறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பாவம் மாறும். மேக்சிமம் என்ன, கையில விரல்ல போடுவோம், அல்லது கழுத்துல தொங்க விடுவோம், இல்லை இடுப்புல கட்டுவோம். மேக்சிமம் இந்த ரிஸ்க்ல கட்டுவோம். இதுவும் மூணாம் பாவத்திலே வந்துடும். அப்ப இது எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல நீங்க ஒரு ஜெம்ஸ்டோனை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சந்திரன் நல்லா இருக்காரான்னு பாருங்க. சந்திரன் நல்லா இருக்காரான்னு பாருங்க. நீங்க அதை எங்க பயன்படுத்த போறீங்களோ அந்த ஜெம்ஸ்டோனை, அந்த பாவத்தோட அதிபதி நல்லா இருக்காரான்னு பாருங்க. அவர் ஒருவேளை நம்ம ரூல்ஸ்ல சொன்ன மாதிரி சந்திரன் ரொம்ப கெட்டு போயிட்டாரு, வலிமை குறைந்திருந்தாலோ வலிமை அதிகமா இருந்தா பிரச்சனை இல்லை, கெட்டு போயிருந்தா என்ன நடக்கும்? ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணக்கூடாதா? யூஸ் பண்ணலாம். ஆனா இதுல ஒரு கண்டிஷனையும் சொல்லிடுறேன். சந்திரன் கெட்டு போய் நீங்க ஏதாவது ஒரு ஜெம்ஸ்டோனை கல்லு போடுறீங்க அப்படின்னா அதனோட ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா பாதி பாதி தான் கொடுக்கும். 50-50 தான், பெரிய லெவலில் கொடுக்காது. ரிசல்ட் வந்து 50-50 தான் இருக்கும். ஏன்னா நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ண போனீங்கனாலும் எப்படி இருக்கணும், அந்த விஷயத்தோட எனர்ஜி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க ஹோட்டல் பிஸ்னஸ் வைக்கணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும்னு சொல்றோம், ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும்னு சொல்றோம். ஒருத்தங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னா, கார் பிஸ்னஸ் பண்ணணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும், நாலாம் பாவம் நல்லா இருக்கணும்னு சொல்றோம். ஆனா இதெல்லாம் நல்லா இருந்தா போதாது. தொழிலை குறிக்கக்கூடிய, சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தா தானே அந்த பிஸ்னஸ் சக்சஸ் ஆகும். அதே மாதிரிதான் இங்கேயும். அப்ப நீங்க எல்லா கிரகத்துக்கும் பாக்குறத விட பார்க்கணும். அதுக்கு முன்னாடி சந்திரன் உங்க ஜாதகம் நல்லா இருக்காரா, இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே.
அப்ப சந்திரன் சரியில்லைன்னா அதுக்கு நான் ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் கொஞ்சம் தான் கிடைக்கும், அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நிறைய பேர் சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி கிரக வலிமைப்படி எனக்கு ஒரு விதம் புஷ்கரத்துல இருக்கு, சூப்பரா அந்த கிரகத்தோட கல்லை போட்டுட்டேன், எனக்கு எது ரிசல்ட்டே வரலைன்னா அங்க பாத்தீங்கன்னா சந்திரன் வீக்கா இருக்கும். அல்லது நீங்க மோதிரமா போட்டிருக்கீங்கன்னா உங்க ரெண்டாம் பாவம் வீக்கா இருக்கும். கழுத்துல தொங்க விட்டுருக்கீங்க, கையில கட்டிருக்கீங்கன்னா மூணாம் பாவம் வீக்கா இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புல இதையும் ஒரு கான்செப்டா நம்ம செக் பண்ணணும். நம்ம ஒரு விஷயத்த படிக்கிறோம்னா அந்த விஷயத்தோடைய அடிப்படையிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரொசீஜரையா ஃபார்முலாவா படிச்சுக்கணும். நம்மளோட கிளாஸ்ல படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியும், நான் எப்பயுமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு ஃபார்முலாவா ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருவேன். அந்த ஃபார்முலாவை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த எந்த இடத்துலையுமே உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வராது, அதே மாதிரி கன்ஃபியூஷனும் வராது. அழகா பயன்படுத்திட்டு போயிடலாம். சரிங்களா? இப்படிதான் இந்த கான்செப்டை எடுத்துக்கணும். ஓகே சரி, ரைட். இப்போ இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சார், பொதுவா கிரக வலிமையில 10 விஷயத்த சொல்லி கொடுத்தீங்க, ஆனா நீங்க கிரக வலிமை கிளாஸ்ல நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தீங்களே சார், முடக்கு, திரிசூனியம், அவயோகி, கரணம், இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்களே சார், இதெல்லாம் உள்ள வரலையே. அதாவது ஜெம்ஸ்டோன் விஷயத்துல இதுக்கெல்லாம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு தோஷங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நம்மளுடைய பிறக்கக்கூடிய ஜாதகத்துல இன்பில்ட்டா இருக்கிறது கிடையாது. இது ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தோஷம். இந்த தோஷத்தை நம்ம அதுக்கான பரிகாரத்தை பண்ணி சரி பண்ணிக்கிட்டோம்னா அது சரியாயிடும். இப்ப சூரியன் வந்து 8ல போய் மறைஞ்சிருக்காருன்னா அந்த 8ல போய் மறைஞ்சிருக்கிறத நம்மளால மாற்றவே முடியாது. ஒரு கிரகம் வேதகன் சாரத்துல நிக்குதுன்னா அதை மாற்றவே முடியாது. ஆனா இந்த விஷயம்லாம் வந்து ஒரு டெம்பரவரி இம்பாக்டை கொடுக்கறது, நெகட்டிவா கொடுக்குறது, அதுக்கு பரிகாரம் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அதனால நவரத்னம் எடுக்கிற விஷயத்துல இதை நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொன்ன அந்த 10 விஷயத்தை மட்டும் பார்த்தா போதும். சரிங்களா? அதுல குறிப்பா கிரக கெட்டு போயிருக்கிற விஷயம் இருந்துச்சுன்னா அந்த கல்லை வந்து நீங்க பயன்படுத்தவே கூடாது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். ஓகே, இப்படிதான் அந்த கான்செப்டை வந்து நாம எடுத்துக்கணும். Okay, right. அடுத்தது இது வந்து நவரத்னம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த நவரத்னம் எடுக்கிற விஷயத்திலேயே டிஎன்ஏ கான்செப்ட் தான் சொல்லி கொடுத்துருப்பேன். டிஎன்ஏல எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டிஎன்ஏ கான்செப்டை எதுக்கு அப்ளை பண்ணணும்னா, தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஸ்டோன் போடுறீங்கல்ல, அப்ப என்ன சொல்லியிருக்கேன், ஒரு கிரக காரகத்துவம் ஒரு பாவ காரகத்துவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ யாருக்காவது திருமணம் நடக்கணும்னு சொல்லி வராங்க. திருமணம் அப்படின்னா கிரகம் யாரு? சுக்கிரன். பாவம் என்ன? ஏழாம் பாவம். பெண்ணா இருந்தா செவ்வாய், ஆனா பாவம் வந்து ஏழாம் பாவம் தான் திருமணத்துக்காக வராங்கன்னா. ஸோ இப்படி வரும் பொழுது நம்ம செக் பண்றோம், கிரகம் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்றோம், பாவம் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்றோம். கிரகமும் சரியில்லை, பாவமும் சரியில்லை. அப்பனா என்ன சொல்லியிருக்கேன், ஜெம் ஸ்டோனை பயன்படுத்த முடியாது, தேவைக்காக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்ன ஆப்ஷன்னா, ஏழாம் பாவ அதிபதி அதோட டிஎன்ஏ பாருங்க. ஏழாம் அதிபதி கிரகமா வருவாரா, அவரோட டிஎன்ஏ கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அந்த டிஎன்ஏ கிரகம் வலிமையா இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணலாம், அந்த கிரகத்துடைய கல்லை போட்டுக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து போய் மக நட்சத்திரத்துல நிற்கிறார். அப்ப எனக்கு யாரு? சந்திரன் வரார், டிஎன்ஏ. அப்ப அந்த சந்திரன் என் ஜாதகத்துல வலிமையா இருந்தா அந்த கல்லை போட்டுக்கிட்டா ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்ப இதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், ஒவ்வொரு ஏழாம் அதிபதி போய் எந்த தேவைக்காக பாக்குறீங்களோ அந்த பாவத்தோட அதிபதி எந்த நட்சத்திரத்துல நிற்கிறாருன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான டிஎன்ஏ தெரிஞ்சிருக்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான டிஎன்ஏ தெரிஞ்சிருக்கணும். அந்த டிஎன்ஏவோட சார்ட்டை நான் உங்க குரூப்ல போடுவேன், அதன் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் போர்ட்லயே ஒரு தடவை போட்டுறேன், அதை வச்சு நீங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சூரியனோட எனர்ஜில நட்சத்திரம் என்னன்னா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இதெல்லாம் சூரியனோட எனர்ஜியில வரக்கூடியது டிஎன்ஏல. அடுத்தது சந்திரனோட எனர்ஜியில வரக்கூடிய டிஎன்ஏ கிரகமா சந்திரன் வரக்கூடிய நட்சத்திரம் என்னன்னா பரணி, அதுக்கப்புறம் மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த அமைப்புல இந்த கான்செப்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து செவ்வாய். செவ்வாயோட எனர்ஜியில வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, அதுக்கப்புறம் பூரம், மூலம், ரேவதி. இதெல்லாம் வந்து செவ்வாயோடைய டிஎன்ஏ எனர்ஜி பெற்றுள்ள நட்சத்திரங்கள். அப்போ உங்க ஜாதகத்தில் இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல வருமானம் வரணும்னு நினைக்கிறீங்க. அப்ப அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி ஜெம்ஸ்டோன் பண்றீங்க. ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு வலிமையா இல்லை. ஆனா ரெண்டாம் அதிபதி போய் கிருத்திகை நட்சத்திரம் நிக்குது. கிருத்திகைன்னா செவ்வாய். ஒருவேளை செவ்வாய் வலிமையா இருந்தா செவ்வாயோடைய ஸ்டோனை போட்டுக்கலாம். சரிங்களா? அப்ப வந்து ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது புதனோட எனர்ஜி ரோகிணி, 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 உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம். குருவோட எனர்ஜி மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம். அந்த அமைப்புல குருவோட எனர்ஜியை பெற்ற நட்சத்திரங்கள். அடுத்து சுக்கிரன், சனி, ராகு. இதனோட எனர்ஜியோட இதை பார்க்கலாம். சுக்கிரனுக்கு வந்து திருவாதிரை, திருவாதிரை, அதுக்கப்புறம் சித்திரை, திருவோணம்.
சனியோட எனர்ஜி வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். அடுத்த ராகு வந்து பூசம், விசாகம், சதயம். இந்த அமைப்புல அது வேலை செய்யும். புரியுதுங்களா? இப்படிதான் இந்த கான்செப்டை வந்து நாம எடுத்துக்கணும். ஸோ இந்த அமைப்புல நம்ம டிஎன்ஏவோட கிரகம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த கிரகம் நல்லா இருந்தா அதனுடைய கல்லை யூஸ் பண்ணிக்கலாம். இது அந்த தேவைக்காக ஜெம்ஸ்டோனை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ மெத்தடையும் நம்ம உள்ளுக்குள்ளார அப்ளை பண்ணணும். புரியுதுங்களா? இப்படிதான் இந்த கான்செப்டை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். Okay, right. So அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஜெம்ஸ்டோன்ஸ்க்கு என்ன டெக்னிக் படிச்சோமோ இதெல்லாம் எதை வச்சு படிச்சிருக்கோம்? எல்லாம் முழுக்க முழுக்க கிரகம்தான்.